தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜயை எதிர்த்து போட்டியிடுவதாக அறிவித்தார். நடிகர் விஜயை எதிர்த்து போட்டியிடுவதாக அறிவித்தார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகத்தை ஆரம்பித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படியாவது முதலமைச்சர் ஆகிவிட வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறார். பல்வேறு அரசியல் கட்சியிலிருந்து முக்கியமான அரசியல் தலைவர்களை தட்டி தூக்கி வருகிறார். இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜய் அவர்கள் எந்த தொகுதியில் போட்டியிடுவார் என்ற கேள்வி எழுந்துள்ளது. நாகப்பட்டினத்தில் போட்டியிடுவார் என்றும் தருமபுரியில் போட்டியிடுவார் என்றும் கூறப்படுகிறது. தென் மாவட்டங்களில் அவர் போட்டியிடுவதாக தெரியவில்லை. ஏனென்று சொன்னால் தென் மாவட்டங்களில் தமிழக வெற்றி கழகம் பலவீனமாக உள்ளது. ஆக நாகப்பட்டினம் அல்லது தருமபுரி போட்டியிடலாம் என்று கருதப்படுகிறது. மதுரை மேற்கு தொகுதியிலும் போட்டியிட உள்ளதாக செய்திகள் வருகின்றன. இந்த சூழ்நிலையில் நடிகர் விஜயை எதிர்த்து போட்டியிடுவதாக சற்று முன் அறிவித்துள்ளார். அவர் வேறு யாருமல்ல, சாட்டை வலையொலி சாட்டை வலையொலி சாட்டை துரைமுருகன் அவர்கள் சற்று முன் அறிவித்துள்ளார். நடிகர் விஜய் அவர்களை தான் எதிர்த்து போட்டியிட உள்ளதாக அறிவித்துள்ளார். நடிகர் விஜய் தமிழ்நாட்டில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் அந்த தொகுதியில் நடிகர் விஜயை எதிர்த்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார். நடிகர் விஜய் எந்த தொகுதியில் போட்டியிட்டாலும் அவரை எதிர்த்து போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளார். சாட்டை துரைமுருகன் ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சாளர், கருத்தியலாளர். அவருடைய கருத்துக்களுக்கு யாருமே பதில் சொல்ல முடியாது. விஜய்க்கு மைக்கு பிடிச்சே பேச தெரியாது. ஆனா இவர் மைக்கு பிடிக்காமையே பல பல மணி நேரங்கள் பேசக்கூடியவர் சாட்டை துரைமுருகன். அவர் பேசின பேச்சை கேட்டோம்னா ஆளாம அசையாம மக்கள் பூரா கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படியால் சாட்டை துரைமுருகன் நடிகர் விஜய் போட்டியிடுகின்ற தொகுதியில் அவரை எதிர்த்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளார். இது தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.